தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் ஒரு ஆழமான பார்வை. மோசே உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும் என்றான். யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் வசனம் 18 இதை குறித்து நாம் வாசிக்கிறோம். இன்றைய தினம் இதை நாம் தியானிக்கப் போகிறோம். இன்றைய பாடத்தின் தலைப்பின் கீழாக ஒரு கண்டுபிடிப்பை பற்றி நம்ம கொடுத்துருக்குறாங்க. அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கி நம்மளுடைய பாடங்களை படிக்க போகிறோம். என்ன அப்படின்னா, இன்னைக்கு மருத்துவத்துறையில் மிகவும் முக்கியமான ஒரு கருவி அது. அந்த கருவியை நம்ம எல்லாரும் பெரும்பாலும் பயன்படுத்தி இருப்போம். அது மாத்திரமில்ல, மருத்துவர்கள் அதிகமாக பயன்படுத்துவதும் அந்த ஒரு கருவியை தான். சரி, இதை யார் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, வில்ஹெல்ம் அப்படின்றவர் ஜெர்மனி நாட்டை சேர்ந்தவர். அவர் வந்துட்டு புட்ஸ்பார்க்கில் அப்படின்ற பகுதியில் தன்னுடைய ஆய்வகத்தை வைத்திருக்கிறார். அங்கே ஒரு நாள் அவர் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு யோசனை தோணுது, கதிர்வீச்சை வச்சு கண்ணாடியை தாண்டி அது செல்ல முடியுமா அப்படின்றத சோதிக்கணும் அப்படின்னு நினைச்சார். அவர் அதே போல் செய்யும் போது ரசாயனம் பூசப்பட்ட திரை பளபளப்பதை அவர் அங்கே பார்க்குறாரு. அதில் ஏதோ ஒரு கதிர்வீச்சு இருக்குது அப்படின்றத அவர் கண்டுபிடிச்சிக்கிட்டு 1895 அவர் எக்ஸ்ரே அப்படின்ற ஒரு விஷயத்தை முதன் முதலாக கண்டுபிடிக்கிறார். இன்னைக்கு நம்ம பெரும்பாலும் அதைத்தான் பயன்படுத்தி கொண்டு வருகிறோம். அவர் தன்னுடைய மனைவியினிடத்துல இந்த கோட்பாட்டை பற்றி விவரிக்கிறாரு. அதற்கு பிற்பாடு அவருடைய கையில் போட்டிருந்த மோதிரத்தோட அவர் ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸ்ரே எடுக்கிறாரு. அந்த எக்ஸ்ரேல பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த சதையெல்லாம் தாண்டி அவருடைய எலும்புகள் தெரியறத அவர் கண்டுபிடிக்கிறாரு. அப்போ அவர் புரிஞ்சுக்கிறாரு, ஆமாம் எலும்புகளை இதை படம் பிடிக்க முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அது உலகத்துக்கு ஒரு விஞ்ஞான கண்டுபிடிப்பாக இருந்துச்சு. அது ஒரு புதிதாக ஒரு விஷயமாக இருந்தது. இந்த எக்ஸ்ரே முக்கியமாக பயன்பட்டது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இதே போல தான் மோசேவும் தேவனிடத்துல என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால், நான் உங்களை பார்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதற்கு தேவன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், என்னை பார்த்து ஒரு மனிதனும் உயிரோடு இருக்க முடியாது, ஆனாலும் நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய முதுகை உனக்கு நான் காண்பிப்பேன் அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போது மோசேவை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு கண்மலை மேலே நிறுத்தி அந்த இடத்துல அவர் கடந்து போகிறார் தேவன். அந்த சமயத்தில் கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயவும் சத்தியமுள்ள தேவன், 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காண்பிக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதல்களையும் மன்னிக்கிறவர் என்று சொல்லி அங்கு அவர் சொல்லுகிறார். அதே போலவே குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாதவர் என்றும் அங்கு அறிவிக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை நாம் வாசிக்க முடியும். தேவனுடைய குணங்களை புரிந்து கொள்வதற்கு எந்த ஒரு எக்ஸ்ரேவும் நமக்கு தேவை கிடையாது. அது அவசியமும் நமக்கு படாது. இந்த மனுகுலத்தின் மீது அவர் வைத்திருக்கிற இரக்கமானது அவருடைய வல்லமைகளை காட்டிலும் அது பெரியது என்பதை நாம் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் குற்றவாளியை கண்மூடித்தனமாக அவர் என்ன பண்ண மாட்டார், நம்ப மாட்டார். அவருக்கு மன்னிக்கிறது ரொம்ப பிடிக்கும். மன்னிக்கிறவர் அப்படின்றத மாத்திரம் கிடையாது, மன்னிக்கிறதுக்காக ஏக்கமுடையவர் என்பதை நம்ம பார்க்குறோம். ஒரு தப்பு செஞ்சவங்களை அவங்கள மன்னிக்கணும் அப்படின்ற ஏக்கம் அவருக்குள்ளாக எப்போதுமே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அன்புள்ள தெய்வன்தான் நம்மளுடைய பிதாவாகிய தேவன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பழைய ஏற்பாடு முழுவதுமே பிதாவானவரை குறித்து சொல்லும்போது அவர் மன்னிக்கிறதுக்காக ஏக்கமுடையவராக அங்கு நமக்கு காண்பிக்கிறது. அவர் மிகுந்த இரக்கமுள்ளவர்களாக ஜனங்கள் வழிவிட்டு விலகி போகும்போதெல்லாம் அவர் எப்போது அந்த ஜனங்கள் திரும்பி வருவார்கள் என்று காத்திருந்த ஒரு தெய்வந்தான் நம்மளுடைய பிதாவாகிய தேவன். நாம் நம் பிதாவின் இரக்கத்தை கூர்ந்து கவனித்தோம் என்று சொன்னால் அதில் அவருடைய அன்பு எவ்வளவு பெரியது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்படி என்று சொன்னால் நம்மளுடைய பார்வை மேலோட்டமானதாக இல்லாமல் ஒரு ஆழமான பார்வையாக இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து பிதாவின் இரக்கத்தை நாம் பெற்று அவருக்கு உண்மையாக வாழ்வோம். தேவனை மகிமைப்படுத்துவோம். இன்றைக்கான மருத்துவ செய்தி, மாதுளை பழம். மாதுளை பழத்தில் முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொன்னால் calcium, sodium, phosphorus, vitamin C போன்ற பலவிதமான சத்துக்கள் அதில் உள்ளடங்கி இருக்கிறது. இது எதையெல்லாம் குணப்படுத்து அப்படின்னு சொன்னால் மலச்சிக்கலை குணப்படுத்துது. ரெண்டாவது, இந்த வறட்டு இருமல் நிறைய பேருக்கு இருக்கும். தொடர்ந்து இந்த மாதுளம்பழம் சாப்பிட்றதுனால இந்த வறட்டு இருமல் சரியாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அநேகருக்கு பித்தம் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அந்த பித்தம் உள்ளவர்களுக்கும் இந்த மாதுளம்பழம் நம்ம தொடர்ந்து சாப்பிடும்போது அந்த பித்தம் சம்பந்தமான உடலில் இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் இது சரி செய்து கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அப்படி என்று சொன்னால் மாதுளம்பழத்தை நாம் சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக இருப்போம், தேவனை மகிமைப்படுத்துவோம். மீண்டும் நாளைக்கு தெய்வீக ஆற்றலில் உங்களை சந்திக்கிறேன். ஆமென்.